அறக்கட்டளை வச்சிருக்காரு சூரிய அறக்கட்டளை அது பற்றி உபரம் எனக்கு தெரிய வந்தது அப்புறம் அவரை நேரடியாக அருகே பார்த்தேன் அவர் எளிதாக செஞ்சிடலாம் ஒரு செலவு வேண்டாம் நம்முடைய அறக்கட்டளை சார்பிலேயே வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாரு அது எனக்கு ரொம்ப பெரிய வியப்பா இருந்தது ஏன்னா இது பெரிய செலவு இது இந்த செலவை அந்த அறக்கட்டளை ஏற்றுக்கொண்டு இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க அவங்க இந்த மாதிரி பல காரியங்கள் பண்றாங்கன்றத அங்கே போன ஒரு பழகு தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு கையிழந்தவர்களுக்கு கையை வர்களுக்கு காலு அந்த மாதிரி ஒரு சில உதவிகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு உதவி ஆக இந்த இளம் வயதிலேயே மருத்துவர் சூர்யா அறக்கட்டளை வைத்துக்கிட்டு அறக்கட்டளையை வாழ்த்தணும் அப்படின்னு தோணுச்சு அதனால இந்த காட்சி மூலமாக அவரை வாழ்த்தவும் அந்த அறக்கட்டளைக்கு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் இருக்கிறது சிறப்பித்து சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அவருக்கு என்னுடைய ஆசைகள் வாழ்த்துக்கள் வணக்கங்கள் நன்றி